எனது உயிரினும் மேலான செட்டியார் தொப்புள்குடி உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்று நம் குல தெய்வம் மங்கலதேவி கண்ணகி அம்மனின் முழுநிலவு திருவிழா வருகிறது. அந்த திருவிழாவை நமது செட்டியார் சொந்தங்கள் அனைவரும் குலதெய்வ விழாவாக கொண்டாடி வருகிறோம். கடந்த ஐந்து வருட காலமாக மிகவும் சீரும் சிறப்புமாக நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பில் இந்த விழாவை நாம் தேனி மாவட்டத்தில் பளியங்குடி மலைப்பகுதியில் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதேபோல் இந்த வருடம் பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அன்னதானத்துடன் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்த உள்ளோம். எனவே நமது சொந்தங்கள் அனைவரும் திரளாக பங்கேற்று கண்ணகி அம்மனின் அருளை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி அனைத்து மாவட்டங்களிலும் நமது கண்ணகி அம்மனின் புகைப்படத்தை வைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் தங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்பு கட்டளையாக வைக்கிறேன். அது மட்டுமின்றி நம் செட்டியார் சொந்தங்களின் எந்த ஒரு உட்பிரிவும் பாராமல் அனைவரும் ஒற்றுமையுடன் செட்டியார் என்ற ஒற்றை குரலில் இந்த குலதெய்வ வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குரு பூஜையின் மூலமாக நமது ஒற்றுமையை தமிழக அரசுக்கும் இந்த உலகத்திற்கும் நாம் எடுத்து காட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.